இலங்கையின் சனத்தொகை கணக்கெடுப்பு மக்கள் தொகை அதிகரிப்பு. இலங்கையில் நடாத்தப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்பு தொடர்பில் 15வது கணக்கெடுப்பின்படி இலங்கையின் மொத்த மக்கள் தொகை 2,17,63,170 என மதிப்பிடப்பட்டுள்ளது. சனத்தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பு 2024 கணக்கெடுப்பு பணிகள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 2வது வாரம் வரை மேற்கொள்ளப்பட்டன. கணக்கெடுப்பின் கணக்கெடுப்பு நேரமாக 2024 டிசம்பர் 19ஆம் திகதி அதிகாலை 12 மணி குறிப்பிடப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டின் சனத்தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பின் பதிவான மொத்த மக்கள் தொகையை விட இந்த முறை மக்கள் தொகை 14,03,731 பேராக அதிகமாக பதிவாகியுள்ளது. 2001 தொடக்கம் 2012 இடைப்பட்ட கணக்கெடுப்பு கால பகுதியில் மக்கள் தொகையின் சராசரி வருட வளர்ச்சி வீதம் 0.7 வீதமாக பதிவாகியிருந்தது. தற்போது 2012 தொடக்கம் 2024 இடைப்பட்ட கணக்கெடுப்பு கால பகுதியில் மக்கள் தொகையின் சராசரி வருட வளர்ச்சி வீதம் 0.5 வீதமாக பதிவாகியுள்ளது. இதன்படி நாட்டின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் குறைந்துள்ள போதிலும் மக்கள் தொகை தொடர்ந்து வளர்ந்து வருகின்றது என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.